அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அவல நிலை, அதாவது கிப்சன் பிரேம் இரண்டு பேரும் இரட்டை மாட்டு வண்டி போல இந்த திருமணத்தில் இயங்கி அதிகமாக சுரண்டி ஊழல் செய்து விட்டார்கள். இப்பொழுது சமீபத்தில் எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதாவது மூக்குப்பீரியில் உள்ள ஒரு சகோதரர், அவர் வந்து ஹேண்டிகேப்ட், அவருடைய மனைவியும் ஹேண்டிகேப்ட். இவர் வந்து மர்காசிஸ் காலேஜில் 2011 பணி அமர்த்தப்பட்டார் என்று நினைக்கிறேன். ஜெபச்சந்திரன் ஐயா இவர்களுக்கு ஒரு இலவசமாக ஸ்வீப்பர் வேலை போட்டு கொடுத்துருக்கிறாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டால, அதாவது சம்பளம் வந்து நம்ம செல்ஃப் ஃபைனான்ஸில் வந்தது. வெறும் 3000 ரூபாய் சம்பளம். கடைசியாக அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி ஏறி அது 5000 ரூபாய் சம்பளமாக ஆகியிருக்கிறது. இப்போ சமீபத்தில் 2021 அவருக்கு வந்து அரசு வேலைக்கு ஒப்புதல் வந்து அந்த நேரத்தில் கிப்சன் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கேயும் பிரேம் தான் காலேஜுக்கு செக்ரட்டரி அண்ட் கரஸ்பாண்டன்ட். இங்கே விஜிஎஸ்லையும் அவர் கரஸ்பாண்டன்ட், இந்த மர்காசிஸ் காலேஜ்லையும் செக்ரட்டரி கம் கரஸ்பாண்டண்டாக யார் இருக்கிறார்? பிரேம் இருக்கிறார். இப்போ அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கதறுகிறார். அவர் பாவம், அவர் ஹேண்டிகேப்ட், அவருடைய மனைவி ஹேண்டிகேப்ட். அவருக்கு ஜெபச்சந்திரன் ஐயா இலவசமாக ஒரு வேலை கொடுத்தார்கள், வெறும் 3000 ரூபாய் சம்பளம். இன்றைக்கு அரசு 2021 அவருக்கு ஒப்புதல் அளித்து 2022 சம்பளம் வரக்கூடிய நேரத்தில் இவர் கேட்கிறாரு, எனக்கு 1 லட்சம் ரூபாய் நீங்கள் கட்ட வேண்டும். அப்போ இவர் சொல்லி, என்கிட்ட பணமே இல்லை, நானே ஒரு கஷ்டப்பட்டவன், என்கிட்ட போய் 1 லட்சம் கேட்கல. நீ 1 லட்சம் ரூபாய் இப்போ கட்ட முடியட்டா 1 லட்சம் ரூபாய்க்கு பத்திரம் எழுதி கொடுக்க வேண்டும், நீ வேலைக்கு வந்த பிறகு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நிபந்தனையில் இவரும் எழுதி கொடுக்க அந்த அரசு வேலை வந்தது. இவர் சம்பளம் வர ஆரம்பித்தோன்னே நெருக்கடி கொடுத்து அந்த 1 லட்சம் ரூபாய் கெட்டு கெட்டு என்று சொல்லி நெருக்கிறார். இவர் நிமிர்ந்து விட்டார். அதெல்லாம் கொடுக்க முடியாது, என்னால் முடியாது, நான் மருந்து குடிச்சானா செத்து போவேன், என்னால் முடியாது, நீங்கள் சம்பளத்தை வராக்கூடாதபடி 2 வருஷம் நீங்கள் தடுத்துட்டீங்க, அதில் உள்ள நஷ்டமே எனக்கு பெரிய கடனாக இருக்கிறது என்று சொல்லி அவர் புலம்பி இருக்கிறார். இன்று வரைக்கும் அவர் அந்த 1 லட்சம் ரூபாய் கொடுக்கவில்லை. பாருங்க, ஒரு ஏழை எளிய, அதாவது இவரும் ஹேண்டிகேப்ட், இவர் மனைவி ஹேண்டிகேப்ட், இவங்கிட்ட கூட கழுத்தை நெரிச்சு ஸ்வீப்பர் வேலை இருக்கிறதுல கீழே குறைஞ்ச சம்பளம், குறைஞ்ச வேலை, இதற்கு 1 லட்சம் ரூபாய் கேட்கிறார். இது டயசிஸுக்கு கட்டுவதற்கு கேட்கிறாரா இல்லை அவரு வயிற்றுல போட்டு கேட்கிறாரா என்பது அது அடுத்த கதை. டயசிஸுக்கும் வாங்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதாவது 1 லட்சம் ரூபாய் ஒரு ஸ்வீப்பர் வேலைக்கு லஞ்சமா சொல்லுங்க? எவ்வளவு பெரிய ஒரு தவறு பாருங்க. இதையெல்லாம் செய்து எல்லாருடைய வயிற்றத்திலையும் சாபத்தையும் இந்த கிப்சனும் கிப்சன் நிமித்தம் கிப்சன் குடும்பம், பிரேம் நிமித்தம் பிரேம் குடும்பமும் வாங்கி தட்டியிருக்கிறது.
ஏழைகளுடைய குரலை ஆண்டவர் கேட்பார். எளியவன் விடும் பெருமூச்சு நிமித்த கர்த்தர் எழுந்தருளி அவனுக்கு விரோதமாய் யார் என்கிறார் அவருடைய உச்சந்தலையை நொறுக்குவார். எளியவர்கள் விடுகிற பெருமூச்சு. இன்றைக்கு அந்த மூக்குப்பிரிவில் உள்ள சகோதரர் எளியவர், அவர் விடுகிற பெருமூச்சு தான் என் காதில் வந்திருக்கிறது, தேவனுடைய காதில் சென்றிருக்கிறது. ஒரு ஸ்வீப்பர் வேலைக்கு 1 லட்சம் கேட்டு கொடுமைப்படுத்தி கொண்டு, அதுவும் பத்திரத்தில் எழுதி உறுதி வாங்கி கொண்டு வேலை அமர்த்தி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கயவர்களை தான் இந்த திருமணத்தை விட்டு நாம் துரத்த வேண்டும். இங்க இன்னொருக்கா நான் வந்துருவோம் என்று சொல்லி விஜிஎஸ் மற்றும் மெஞ்ஞானபுரம் ஸ்கூல்லாம் நெருக்கடி கொடுத்து அந்த பணத்தை கொடுங்க, 3% பிஎஃப்ல எக்ஸ்ட்ரா வாங்குங்க, சாரி இது என்ன இது சங்க காணிக்கையில் 3% எக்ஸ்ட்ரா மற்றும் அந்த பேசிக்ல ஒரு 3% கொடு என்று சொல்லி வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்க தான் வருவோம், திரும்பவும் நாங்க தான் வருவோம் என்று அந்த பிரம்மையில் அலைகிறார்கள். நிச்சயமாக கர்த்தர் வரவிட மாட்டார். அதே போல எஸ்.டி. ராஜன் அவருக்கு ஓட்டு உரிமையே கிடையாது, அவர் வரவும் முடியாது. அவர் பினாமியா அவர் மகனையோ தம்பி மகனை போட்டாலும் வர முடியாது. கர்த்தர் நமக்கு அவர்களுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்பார். இது மாத்திரமல்ல, ஒரு பெரிய துயர சம்பவத்தை பாருங்க. இந்த படங்களை நான் காட்டுகிறேன். இந்த மர்காசிஸ் காலேஜில் தென்னை மரங்கள், பெரிய பெரிய வேப்ப மரங்கள், நல்ல மரங்கள், அதாவது பல ஆண்டுகளாய் வளர்ந்த மரங்களை எல்லாம் தூரோடு அறுத்திருக்கிறார்கள். அந்த படத்தை நீங்க பார்க்கிறீர்கள். ஒரு மரம் எத்தனை லட்சத்துக்கு பெறும் என்று நீங்களே கணக்கிட்டு பாருங்கள். இரண்டாவதாக இதுல ஒரு சட்ட விரோதம் இருக்கிறது. நம்முடைய கேம்பஸில் உள்ள வயது முதிர்ந்த மரங்களை வெட்டுவதற்கு கூட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல அனுமதி வாங்கி தான் ஆக வேண்டும். ஆகவே இது ஒரு பொது நிறுவனம், ஒரு ஸ்கூல், ஒரு காலேஜ், இதில் உள்ள மரங்களை எல்லாம் அறுத்து அள்ளி கொண்டு சென்றிருக்கிறார். அதான் சொல்றேன் உங்களுக்கு, இன்னும் கொஞ்சம் அவங்கள உள்ள வைத்திருந்தால் செங்கலை எல்லாம் எடுத்துருவாங்க. அங்க காலேஜில் உள்ள உத்திரம் நிலைகள் எல்லாம் தேக்கு மரங்களா இருக்கும். இப்படிதான் ஜான்ஸ் காலேஜெல்லாம் தேக்கு மரத்தெல்லாம் வெட்டி எடுத்து வித்துட்டாங்க. அதே போல இங்கேயும் இந்த மாதிரி ஒரு அவல நிலைகள் வர ஆரம்பித்து விட்டது. மரத்தை, நிழல் கொடுக்கக்கூடிய மரத்தை, இயற்கை வளத்தை பெருக்கக்கூடிய மரத்தை, ஆக்சிஜனை உருவாக்கக்கூடிய மரத்தை வெட்டி அழித்து விற்று தின்றிருக்கிறார்கள். இது என்ன என்று தெரியவில்லை. இன்னும் 16 காலேஜில் உள்ள அட்டூழியங்களும் வெகு விரைவில் பட்டியலிட்டு உங்களுக்கு நான் காட்டுவேன். இவர்கள் செய்த ஊழல்கள், இது நிமித்தம் மக்கள் துரத்தி துரத்தி இவர்களை விரட்ட வேண்டும். அரசு இவர் பின்னாடி பெனிஃபிஷியரா இருப்பாங்களா சிலவங்க, அவங்க வேணா பின்னாடி போயிட்டு போட்டு திருச்சபை மக்கள் எல்லாரும் விழிப்பாருங்க. இதற்காக உடனே இதோட பெரிய கல்லை தான் எஸ்டி ராஜ் அங்க போய் விழுந்துடாதீங்க, அதுவும் நமக்கு தேவையில்லை. அவர் எடுக்கிறார்களோ, அவரை சுற்றி உள்ளவர்கள் எல்லாரும் கொள்ளையடிக்கிறவர்கள், அவர்கள் சொல்ல சீமானாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருச்சபையை வைத்தே பிழைப்பை நடத்துகிறவர்களும் அவரை சுற்றி இருக்கிறார்கள். ஆகவே நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர நேரம் கனிந்திருக்கிறது.
யார் முதல்ல பூனைக்கு மணி கட்டுவா என்று திருச்சபை பிள்ளைகள் காத்துக் கொடுத்தார்கள். இப்பொழுது கர்த்தர் அதற்கு ஒரு வாசலை தந்திருக்கிறார். மூன்றாவதாக ஆன்மீக அடி என்று சொல்லி இவர்கள் இருவரையும் புறம்பே தள்ளி ஒரு நேர்மையாக, சுத்தமாக, பரிசுத்தமாக, ஒரு நய பைசா தொடாமல் நல்லதொரு ஒரு டயசிஸை உருவாக்க வேண்டும். பிரதான நோக்கம் ஆத்தும ஆதாயம். இதில் நீங்கள் எல்லாரும் பங்கு பெற வேண்டும். ஆத்தும ஆதாயம் தான் முக்கியம். கல்லூரியின் மூலம் ஆத்தும ஆதாயம், பள்ளிக்கூடங்கள் மூலம் ஆத்தும ஆதாயம், மருத்துவமனைகள் மூலம் ஆத்தும ஆதாயம், அதுபோக நம்முடைய திருச்சபை மூலம் திருச்சபை பிள்ளைகள் சென்று ஆத்தும ஆதாயம் பண்ண வேண்டும். 44 லட்சம் திருச்சபை மக்கள் CSI TL இருக்கிறாங்க. அதை 88 லட்சமாக மாற்ற வேண்டும். இதற்காக நாம் கடினமாய் உழைப்போம். கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் நாம் எழுந்து நிற்போம். ஒரு குடைக்குள்ளாக நாம் ஒன்றிணைவோம், மீட்டெடுப்போம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை. God bless you.